அனைவருக்கும் காலை வணக்கம். மழையினால் கிடைக்கிற நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் இருக்குது. தீமைகள் பாருங்கள், இன்றைக்கி நிறைய பூக்கள் அழுகி போன மாதிரி இன்றைக்கி இருந்தாங்க. நிறைய பூக்கள் பெரிய சைஸாக வந்திருந்தாங்க. அதுக்கு உதாரணம் மல்லிப்பூக்கள். எவ்வளோ பெரிய பூவை பாருங்கள். அதே மாதிரி உதிர்ந்து போன பூக்கள். மழைக்கும் காரணமாக வந்தவங்க இவங்க லில்லி பூக்கள். நம்ம வந்து ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ்ன்ற மாதிரி மழை பெய்யும் பொழுதும் சரி, வெயில் வரும்பொழுதும் சரி, எல்லாமே தேவைக்கேற்ப இருந்தால் தான் நல்லது. நமக்கு எப்படியோ அப்படி தான் நம்ம செடிகளுக்கும். சில செடிகளுக்கு நல்லா மழை பெய்யும் பொழுது அவங்களுக்கு பூக்கள் வரத்து அதிகமாகிட்டுருக்கு. சில செடிகளுக்கு பூக்கள் வந்து உதிர்ந்து அழுகி போயிடுது. அதில் வந்து செம்பருத்தி ஹைப்ரிட் மொட்டுக்கள்லாம் அழுகி போயிடுச்சு. மழை துளியோடு பாருங்கள், நம்ம அமர் லில்லி பூக்கள், செம்பருத்தி பூக்கள் மொட்டுக்கள் வந்து நிறைய செடியில் அப்படியே கருகி போயிடுச்சு, அழுகி போயிடுச்சு, உதிர்ந்தும் போயிடுச்சு. அடுக்கு செம்பருத்தி இன்றைக்கி 3 பூக்கள் பூத்திருந்தாங்க. அதில் ஒன்று தானாகவே விழுந்துட்டாங்க கீழே. ரோஜா வந்து மொட்டுக்கள் இருந்து மலர்கள் ஆயிட்டாங்க. ரோஜா செடிகளுக்கு இந்த மழை வந்து ரொம்ப ஏற்ற பருவமாக இருக்குது. நல்ல தளிர்கள் வந்துட்டாங்க எல்லா செடிகள்லையும். மல்லிப்பூ செடிகள்லாம் நிறைய பூக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் ஒரு மைனஸ், இருவாச்சி பூக்கள் செடி கொஞ்சம் வந்து கருகி போகிற மாதிரி ஆகிட்டுருக்காங்க. மழையினுடைய தாக்கம் அவங்களுக்கு நம்ம ஈரப்பதத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்கும் பொழுது தூக்கி வெளியே வைக்கணும்னு வச்சிட்ருக்கேன். அவரை பாருங்கள், சூப்பராக வந்துட்டாங்க. நல்ல பெரிய சைஸ் மல்லி செடிங்க. நான் பார்க்க பார்க்க ஆசையாக தான் இருந்தது. ஏன்னா இவ்வளோ பெரிய சைஸை நான் பார்க்கல. இவங்க பாருங்கள் ஒளிஞ்சிட்ருக்காங்க, எனக்கு தெரியவே இல்லை. நான் கிளைய மடக்கிட்டு பார்க்குறேன். மல்லிப்பூக்களெல்லாம் பறிச்சுட்டாங்க. பறிச்சுட்டு இன்றைக்கி போட்டுட்டேன் நான். தளிர்கள் பாருங்கள், இவங்களுக்கு மழை வந்த உடனே நம்மளோட செடியை வளர்ச்சியும் பூக்கள் சைஸும் இவங்களுக்கு கொண்டாட்டத்தை கொடுக்குது. ஆனால் செம்பருத்தி செடி வந்து வெயில் தாக்கத்தில் நல்லா வந்தாங்க. ஆனால் தொடர்ந்து மழை பெய்யும் பொழுது சின்ன சின்ன செடிகளாக இருக்கிற பூக்கள் மட்டும் அழுகி போயிடுறாங்க. பெரிய செடிகள் ஒன்றும் பாதிப்பு இல்லை. அடினியம் பாருங்கள், செமையாக இருந்தாங்க. அவங்களும் பாருங்கள், மழையின் தாக்கத்தில் ஒரு சைடு அழுகி போயிட்டாங்க. ஒரு பக்கம் இருந்த பூக்கள் நல்லா.